வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இந்திய பிரதமர் இலங்கை ஜனாதிபதி தொலைபேசி உரையாடல். விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். குறிஞ்சாங்கேணி பாலத்தின் அருகில் உள்ள ஆற்றில் நீராட சென்ற மாணவன் நீரில் மூழ்கி பலி. அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் இந்தியா நோக்கி நகரும் ஆப்பிள் நிறுவனம். இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் உரையாடி கண்டனம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரு நாட்டு தலைவர்களும் சுமார் 15 நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடினார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து தான் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறிய ஜனாதிபதி, இந்திய மக்களுடன் இலங்கை எப்போதும் சகோதரத்துவத்துடன் பிணைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். உலகில் பயங்கரவாதம் எங்கும் இடம்பெற்றாலும் அதனை தான் வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களின் இரங்கலை தெரிவித்துக் கொண்ட ஜனாதிபதி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் பிரார்த்தித்தார். மேலும் இந்த தாக்குதலால் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை விரைவில் தீர்க்கப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படும் என்பது இலங்கையின் எதிர்பார்ப்பாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை இறக்குமதி செய்து நியாயமான விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, கடந்த கால அரசாங்கங்கள் இனவாதத்தை வைத்து மட்டுமே ஆட்சி செய்தார்கள். மக்கள் நலன் பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் இன்று மக்களின் நலனை பற்றி சிந்திக்கும் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பல வேலை திட்டங்களை மக்களுக்காக செய்துள்ளோம். இனி அவ்வாறே செய்வோம். முக்கிய பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். மேலும் புத்தளம் மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்கு பல லட்சங்கள் ஒதுக்கியுள்ளோம். மேலும் எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு தேவையான உரமானியம், களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை நியாயமான விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. தற்போது கடந்த காலத்திலும் பார்க்க அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதேவேளை புதிய சட்டங்களை உருவாக்கியேனும் இனவாதத்தை தோற்கடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா குறிஞ்சாங்கேணி பாலத்தின் அருகில் உள்ள ஆற்றில் நேற்று மாலை நீராடச் சென்ற சிறுவன் நீரில் மூழ்கி மரணித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிண்ணியா குறிஞ்சாங்கேணி பகுதியைச் சேர்ந்த 10 வயது மாணவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 3 மாணவர்கள் நேற்றைய தினம் நீராட சென்றிருந்த நிலையில் அவர்களுள் ஒருவர் காணாமல் போயிருந்தார். தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் போயிருந்த மாணவன் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் விற்பனையாகும் அனைத்து ஐபோன்களையும் இந்தியாவில் தயாரிக்க ஆப்பிள் நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்டுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அமெரிக்காவில் விற்பனையாகும் ஐபோன்கள் சீனாவில் தயாரிக்கப்பட்டவையாகும். இந்த நிலையில் ஐபோன்கள் தயாரிக்கும் பணிகள் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்வதற்கு ஆப்பிள் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் வருடாந்தம் 60 மில்லியன் ஐபோன்கள் இந்தியாவில் தயாராகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.